யோவான் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. இந்த வார்த்தை நமக்கு எதை கற்றுத்தருகிறது? இந்த உலகத்தில் இருக்கிற மொழிகள் கூட அவரால் உண்டானது தான் நமக்கு தெரியும். பாபேல் கோபுரத்தினுடைய குழப்பத்திற்கு பிறகு ஆண்டவர் பாஷைகளை தாறுமாறாக்கினார். அதற்கு முன்பாக ஒரே விதமான பாஷை இருந்தது. ஆனால் அவர்கள் தேவனுக்கு விரோதமாக தங்களை பெருமைப்படுத்திக் கொள்ளும்படி ஒரு கோபுரம் கட்ட ஆரம்பிக்கும் போது கர்த்தர் பாஷைகளை தாறுமாறாக்கினார் அப்படின்னு நமக்கு தெரியும். அப்படி தாறுமாறாக்கப்பட்ட பாஷைகள் கூட என்னத்திற்கு அப்படின்னா, ஆண்டவருக்கு தெரியும். ஆதாமுக்கு கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம், ஆபிரகாமுக்கு கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம், நோவாவுக்கு கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதமே என்னன்னு சொல்லி கேட்டால் மனிதர்கள் பெருக வேண்டும் என்பதாக. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கர்த்தர் மனிதர்களுக்கு கொடுத்திருந்தார். மனிதர்கள் அப்படியே கணக்கின்றி பெருகினார்கள். அப்படி பெருகும்போது அவர்கள் ஒரே விதமான பாஷையை பேசினால் எப்படி அந்த பாபேல் கோபுரத்தை கட்ட எத்தனித்தார்களோ அதே போல என்றைக்கும் தாங்கள் ஒருமித்து கூடி தேவனுக்கு விரோதமாக செயல்பட இந்த மனிதர்கள் அஞ்ச மாட்டார்கள் என்று தேவனுக்கு தெரியும். ஆகவே பாஷைகளை தாறுமாறாக்கினார். ஆனால் தம்முடைய திட்டத்தை, ஸ்திரீயின் வித்தாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே பிறக்கப் போகிற திட்டத்தை, அவர் பிறந்து பரிகார பலியாக ஆன அந்த விஷயத்தை எல்லா மனிதர்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று எல்லா மொழிகளையுமே தேவன் பயன்படுத்தினார் அப்படிங்கிறது நம்முடைய நினைவில் இருக்கட்டும். இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் அந்த பாலஸ்தீன நாடு என்று அழைக்கப்படுகிற அந்த நாட்டில் 4 மொழிகள் வெவ்வேறு அளவிலும் நிலையிலும் பயன்பாட்டில் இருந்துச்சு. அந்த 4 மொழிகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று லத்தீன், இன்னொன்று கிரேக்கம், மூன்றாவது எபிரேயம், நான்காவது அரமேயம். இந்த லத்தீன், கிரேக்கம் இது எல்லாமே அன்றைய ஆட்சியாளர்கள் மூலமாக பயன்படுத்தப்பட்ட ஆட்சி அதிகாரத்துக்குட்பட்ட மொழியாக இருந்தது. சட்டங்களை படித்துக் கொள்வதற்கான, சட்ட ரீதியில் அணுகுவதற்கான மொழிகளாக இந்த லத்தீன், கிரேக்கம் இருந்தது. இந்த எபிரேயம் என்பது யூதர்கள் மத்தியிலே பரவலாக பேசப்பட்டு வந்த மொழி. குறிப்பாக இந்த எபிரேயம் யூத அறிஞர்கள் மத்தியிலே பேசப்படுகிற ஒன்று, அதாவது ஒரு உயர்ந்த மொழி போன்ற ஒரு நிலையில் இருந்த ஒன்று. ஆனால் இந்த அரமேயம் இருக்குது பார்த்தீங்களா, யூதர்களுடைய அடித்தட்டு மக்கள் பயன்படுத்துகிற மொழியாக இருக்கிறது. இந்த குறிப்பிட்ட அரமேய மொழியில தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேசியிருக்கிறார் அப்படின்னு அநேக வேத ஆராய்ச்சியாளர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள் இந்த கருத்தை தான் முன்வைக்கிறாங்க. இந்த அரமேய மொழி, அரமைக் மொழியைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேசியிருக்கிறார். இந்த அரமைக் மொழி பார்த்தீங்கன்னா எபிரேய மொழியோடு ரொம்ப நெருங்கிய தொடர்பு கொண்ட ஒரு மொழியாக இருக்கிறது. ஏன் அப்படி? ஒரு எபிரேய குடும்பத்தில், ஒரு யூத குடும்பத்தில் பொதுவாகவே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எபிரேய பாஷையும் பேசுவாங்க, அரமைக் பாஷையும் பேசுவாங்க.
இந்த எபிரேய பாஷையை ஏன் அவங்க பேசுகிறாங்க, படிக்கிறாங்க, பழகுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, அவர்களுடைய வேதம், இந்த பழைய ஏற்பாட்டு வேதம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேதம், நியாயப்பிரமாண புஸ்தகம், தீர்க்க தரிசனம், கவிதை நூல்கள், இது எல்லாமே எபிரேயத்தில் கொடுக்கப்பட்டிருந்தது. அப்போ ஒரு யூதன் அல்லது ஒரு எபிரேயன் தன்னுடைய வேதத்தை, கடவுள் தனக்கு கொடுத்த வேதத்தை படிக்க வேண்டும் என்றால் அவன் எபிரேயத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். ஹீப்ரு லாங்குவேஜை அவன் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி கற்றுக்கொண்டால்தான் வேதத்தை படிக்க முடியும், வேதாகமத்தை படிக்க முடியும். ஆனால் அவர்கள் பேச்சு வழக்கில் ஒரு மொழியை பயன்படுத்தினாங்க, அதற்கு பேர் அரமைக் மொழி. இப்போ எபிரேயமும் அரமைக்கும் வெகு இயல்பாகவே ஒரு குடும்பத்துக்குள்ளே இருந்துச்சு, ஒரு யூத குடும்பத்துக்குள்ளே, ஒரு எபிரேய குடும்பத்துக்குள்ளே இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது இரண்டுக்கும் இடையேயான அநேக விதமான தொடர்பு வார்த்தைகள் நிறைய உருவாயின. அதே சமயத்தில் இந்த அரமைக் எபிரேய மொழியிலிருந்து தான் எழுத்துக்கள் எடுத்து பயன்படுத்துச்சு. பழைய ஏற்பாட்டு புஸ்தகத்துக்கு வந்தீங்கன்னா எஸ்ரா புஸ்தகத்திலையும் எரேமியா மற்றும் தானியேல் புஸ்தகங்களையும் சில பகுதிகள் மட்டும் அரமைக் மொழியில் எழுதப்பட்டிருக்கிறது. அதற்கான காரணம் யாருக்குமே தெரியாது. நமக்கு எல்லாமே தெரிந்தது என்ன அப்படின்னா, பழைய ஏற்பாடுனா எபிரேயத்தில் எழுதியிருப்பாங்க, புதிய ஏற்பாடுனா கிரேக்கத்தில் எழுதியிருப்பாங்க. ஆனால் பழைய ஏற்பாட்டுக்குள்ள இந்த குறிப்பிட்ட வசனங்கள் எல்லாமே அரமைக் மொழியில மூல பாஷையில் எழுதப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொள்ளலாம். இப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய ஊழியம் பெரும்பாலும் எங்கே இருந்தது? நாசரேத், கப்பர்நகூம், அதை சுற்றி இருக்கிற பகுதிகள் இங்கே தான் இருந்ததுன்னு நமக்கு தெரியும். அந்த இடங்கள்ல இருக்கிற மக்கள் பெரும்பாலும் எந்த மொழியை பேசினாங்க அப்படின்னா அரமைக் மொழி தான் பேசினாங்க. காரணம், அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஏழை எளிய மக்களாக இருந்தாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு நாள் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தை எடுத்து வாசிக்கும் போது தரித்திரருக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது அப்படிங்கிற வார்த்தையை முன்வைத்தார். ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக சொல்லப்பட்ட அந்த வசனத்தை அவர் வாசித்து, உங்கள் காதுகள் கேட்க இந்த விஷயம், இந்த காரியம் இன்றைக்கு நடந்தேறிவிட்டது, முடிந்தது அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, சுவிசேஷம் தரித்திரருக்கு அறிவிக்கப்படுகிறது. எப்படி அறிவிக்கப்படுகிறது அப்படின்னா, அந்த தரித்திரர் அப்படின்னா நம்ம ஏதோ பணம் காசு இல்லாத மக்கள்னு நினைச்சுக்க கூடாது. அவங்க சமுதாயத்தால் ஒடுக்கப்பட்ட நிலையில வாழ்ந்த மக்கள், அடித்தட்டு மக்கள். சிலர் ஒரு சில குறிப்பிட்ட காரியங்களுக்காக ஒதுக்கி வைக்கப்பட்டிருப்பாங்க. குறிப்பா சமாரியர் அப்படிங்கிற ஒரு இனத்தை சொல்லலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்றாருன்னா, அந்த சமாரிய நாட்டுக்கே போய் ஒரு சமாரிய ஸ்திரீயை, அது பாருங்க, அந்த சமாரியருக்குள்ள அந்த ஸ்திரீ ஒதுக்கப்பட்டவர். இந்த சமாரியர் யூதர்களால் ஒதுக்கப்பட்டவர்கள், அந்த சமாரிய ஸ்திரீ சமாரியர்களால் ஒதுக்கப்பட்டவள். அப்படிப்பட்ட ஒரு சகோதரியை கூப்பிட்டு பேசி ஜீவ தண்ணீரை பற்றி சொல்லி, சுவிசேஷத்தை பற்றி சொல்லி அந்த ஊர் ஜனங்கள் ரட்சிக்கப்படுறாங்க அப்படின்னா, ஆண்டவர் எந்த மொழியில பேசி அந்த விஷயத்தை செஞ்சார் தெரியுங்களா? அந்த சமாரிய ஸ்திரீக்கு தெரிந்த அரமைக்கு மொழியில. அந்த சமாரிய ஸ்திரீயும் அதே அரமைக் லாங்குவேஜில் போய் தான் தன்னுடைய ஊரார் இடத்துல சுவிசேஷத்தை அறிவிக்கிறாங்க. அந்த ஊரார், அந்த கிராமத்தார் ரட்சிக்கப்படுகிறத, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறதை நம்ம பார்க்க முடியும். இப்போ கிறிஸ்துவுக்கு பின்னால முதல் நூற்றாண்டுல யூத மக்கள் தங்களுடைய சாதாரண அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்திய லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரமைக் மொழி.
கிமு முதல் நூற்றாண்டின் நடுவிலிருந்து கல்வெட்டுகள், கல்லறைகள் மீது பொறிக்கப்பட்ட வசனங்கள் இது எல்லாமே அரமைக் மொழியில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்படின்னா அந்த காலத்தில் அது எவ்வளவு வழக்கத்தில் இருந்ததுன்னு சொல்லி யோசனை பண்ணி பாருங்க. இந்த சாக்கடல் அருகே கும்ரான் அப்படிங்கிற குகையில் கண்டெடுக்கப்பட்ட சுருள்களில் பல சுருள்கள் அரமேய மொழியில் எழுதப்பட்டிருக்கிறது. பரிசுத்த வேதாகமத்தில் ஆண்டவராக இயேசு பேசிய சில வார்த்தைகள் நேரடியாக அரமைக் வார்த்தைகளாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. மத்தேயு 27:46 இருக்கு. இதில் ஏலி ஏலி என்பது எபிரேய மொழியாக இருக்கிறது. லாமா சபக்தானி அப்படிங்கிறது அரமேய மொழியாக இருக்கிறது. இந்த ஏலி ஏலி அப்படின்னா என் தேவனே என் தேவனே அப்படின்னு அர்த்தம். லாமா சபக்தானி ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு அர்த்தம். மார்க்கு 5:41 வாசிக்கிறோம். பிள்ளையின் கையை பிடித்து தலித்தாகுமி என்றார். அதற்கு சிறு பெண்ணே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று அர்த்தமாம். இதில் தலித்தாகுமி என்கிற வார்த்தை சீரிய அரமைக் வார்த்தை. மார்க்கு 14ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்தில், அப்பா பிதாவே எல்லாம் உம்மால் கூடும், இந்த பாத்திரத்தை என்னிடத்திலிருந்து எடுத்து போடும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது என்றார். இங்கிலீஷில் பாருங்க, அந்த வார்த்தை எப்படி பயன்படுத்தப்பட்டிருக்கும் அப்படின்னா அப்பா ஃபாதர் அப்படின்னு வரும். ABBA, அப்பா ஃபாதர். அதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அப்பா என்று அர்த்தம். இப்போ தமிழ் மொழியோடு அதை சம்மந்தப்படுத்தி பாருங்க. தமிழில் நம்முடைய தகப்பனாரை எப்படி கூப்பிடுறோம்? அப்பா அப்படின்னு கூப்பிடுறோம். அப்போ அரமைக் லாங்குவேஜில் தகப்பனை அழைப்பதற்கு, பிதாவை அழைப்பதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பயன்படுத்திய வார்த்தை என்னன்னு பாருங்க, அப்பா அப்படின்னு இருக்கும். இது மாதிரி பல வார்த்தைகள் தமிழுக்கும் அரமேயத்துக்கும் தொடர்புள்ள வார்த்தைகள் ஏராளமாக கொட்டி கிடக்கிறது. இந்த வசனத்தில் அப்பா என்கிற வார்த்தை எபிரேய அரமைக் வார்த்தை. மார்க்கு 7ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். இதில் வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு எப்பத்தா என்றார். அதற்கு திறக்கப்படுவாயாக என்று அர்த்தமாம். எப்பத்தா என்பது அரமைக் வார்த்தை. ஐந்தாவது வார்த்தை பாருங்க, மத்தேயு 6ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது. ஒருவனை பகைத்து மற்றவனை சிநேகிப்பான், அல்லது ஒருவனை பற்றி கொண்டு மற்றவனை அசட்டை பண்ணுவான். தேவனுக்கும் உலகப் பொருளுக்கும் ஊழியம் செய்ய உங்களால் கூடாது. இதை தமிழில் மொழிபெயர்க்கும் போது தேவனுக்கும் உலகப் பொருளுக்கும் அப்படின்னு உலகப் பொருள் அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் ஆங்கில வேதாகமத்தில் வாசிச்சிங்கன்னா you cannot serve God and mammon அப்படின்ற வார்த்தை வரும். இந்த மாமன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பணம், பொருள் அப்படிங்கிற விஷயத்தை குறிக்கிற ஒரு அரமைக் வார்த்தையாக இருக்கிறது. இதைத்தான் உலக பொருள் அப்படின்னு தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறாங்க. ரோமர் நிருபத்தில் 8ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் எப்படி பயன்படுத்துகிறார் பாருங்க. அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள் அப்படின்னு இவர் எதை பயன்படுத்துறாரு தெரியுங்களா?
அரமைக் லாங்குவேஜில் இருக்கிற அந்த அப்பா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு. அப்பா ஃபாதர் அப்படியே ஆங்கில மொழியில் வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அதே போல கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் எப்படி சொல்லுகிறது? மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடியினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார். அதையும் ஆங்கில மொழியில வாசிச்சு பார்த்தீங்கன்னா ஆபா ஃபாதர் அப்படின்னு தான் இருக்கும் கலாத்தியர் 4:6. அப்போஸ்தலனாகிய பவுல் எப்படி ஜெபிக்கிறாராம்? அப்பா பிதாவே என்று பிதாவாகிய தேவனை உரிமையோடு கூட அழைத்து ஜெபிக்கிறார். அப்ப அவர் அதை எழுதும் போதும் கூட அந்த காலத்துல இருந்த வழக்கத்தை எழுதாம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய வழக்கத்தின்படியே சொன்ன வார்த்தையை பயன்படுத்தி எழுதுறாரு, அபா ஃபாதர் அப்படின்னு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய இருதயத்தில் கொண்டிருந்த உணர்வின்படியே அப்பா என்று அழைக்க உரிமை பெற்றிருக்கிறோம் அப்படின்னு உணர்த்துவதற்காக, அந்த வார்த்தையின் வல்லமை உணர்த்துவதற்காக அப்படியே பயன்படுத்தி இருக்கிறாங்க. இப்போ இது போலவே பல்வேறு வார்த்தைகள் பரிசுத்த வேதாகமத்தில் அரமைக் மொழியிலேயே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுல யோவான் 20:16 ரபூனி என்கிற வார்த்தை இருக்கு. மார்க் 11:9 ஹோசன்னா அப்படிங்கிற வார்த்தை. ஹோசன்னா அப்படின்னா இப்பொழுதே ரட்சியும் அப்படின்னு அர்த்தம். ரபூனி என்றால் போதகர் என்ற அர்த்தம். அதே போல இடங்களின் பெயர்கள் பாருங்க. கெத்சமனே அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு மத்தேயு 26:36. கொல்கொதா அப்படிங்கிற ஒரு இடத்தின் பெயர் இருக்கு மார்க் 15:22. இது எல்லாமே அரமைக் மொழியில பயன்படுத்தப்பட்ட இடத்தின் பெயர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய சீஷர்கள் பெரும்பாலும் கலிலேயாவை சார்ந்தவங்க. இந்த கலிலேயா பகுதியில் அரமைக் மொழி தான் பரவலாக பேசப்பட்ட ஒரு மொழியாக இருந்துச்சு. அந்த மொழி பேசிய யூதர்கள் தான் கிறிஸ்தவ சமயத்தை என்ன பண்ணாங்க அப்படின்னா கானான், சிரியா, மெசபதோமியா இந்த பகுதிகளுக்கு கொண்டு போனாங்க. ஏன்னா அந்த காலத்தில் அது ரொம்ப பிரபலமான மொழியாக இருந்தது. அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு போதித்த காரியங்களும் என்ன மொழியில இருந்திருக்கும் அப்படின்னு யோசிக்கிறீங்க? அரமைக் லாங்குவேஜில். அப்போ அந்த அரமைக் லாங்குவேஜில் போதித்து அவர்களை ஸ்ப்ரெட் பண்ணி அனுப்புறாரு. எங்கே ஸ்ப்ரெட் பண்ணி அனுப்புறாரு? உலகத்தின் பல பகுதிகளுக்கும் ஸ்ப்ரெட் பண்ணி அனுப்புறாரு. அப்படி போகும்போது அவங்க இந்த உலகத்தாருக்கு அறிமுகமாகி இருந்த அரமைக் மொழியிலேயே தான் போய் என்ன பண்றாங்க, சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறாங்க. அதே போல பாருங்க, இந்தியாவுக்கு முதன் முறையாக கிறிஸ்தவ மறையை, கிறிஸ்தவ செய்தியை, கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை, பரிசுத்த வேதாகமத்தை கொண்டு வந்தவர்களும் கூட அரமேய மொழி பேசியவர்களே. அதுல குறிப்பிடத்தக்க ஒருவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நேரடி சீஷனாக இருந்த தோமா. இப்போ ஒரு விஷயத்துக்கு வருவோம். தோமா நம்முடைய இந்தியாவில், அதுலேயும் கேரளாவில் கேலிக்கட் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து இறங்குறார். கோழிக்கோடு என்று அது அழைக்கப்படுகிறது, கள்ளிக்கோட்டை என்று தமிழில் அழைக்கப்படுகிறது. அங்கே வர்றார். அங்கே வந்து என்ன லாங்குவேஜ் பேசியிருப்பார்? தோமாவுக்கு தெரிந்த மொழி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால் அரமைக் மொழி. அங்கே மக்கள் பேசுகிற மொழி என்ன? கேலிக்கட்டில் பேசுகிற மொழி மலையாளம் பேசி கொண்டிருக்கிறாங்க. அங்கே என்ன மொழியை தோமா பேசியிருந்திருப்பார்? அரமைக்கில் பேசியிருந்திருப்பாரோ அல்லது மலையாளத்தில் பேசியிருந்திருப்பாரோ? ஆண்டவர் ஏற்கனவே பெந்தேகோஸ்தே நாளன்று வரங்களை கொடுத்து அந்நிய பாஷையில் பேசுகிற வார்த்தைகளை கொடுத்திருந்தாரு. அப்போ அதன்படி நம்ம விசுவாசிச்சோன்னா தோமா என்ன பண்ணியிருந்திருக்கணும் அப்படின்னா, இந்த மண்ணில் வந்து இறங்கின பிறகு தேவ ஆவியின் உதவியோடு அவருக்கு அந்நிய பாஷையாகிய மலையாளத்தில் தெளிவாக அவர்களுக்கு போதித்திருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போதித்திருக்க வேண்டும். கேரளா மக்களுடைய தாய்மொழியாகிய மலையாளத்தில் பேசினா மட்டும்தான் அவர்களுக்கு சுவிசேஷம் புரியும். ஆனால் அரமேயத்தில் அவங்க பேசி இருந்தாலும் கூட தமிழுக்கும் அரமேயத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறபடியாலே மலையாளத்துக்கும் அரமேயத்துக்கும் நிறைய தொடர்பு உண்டு. அப்படி அரமேயத்தில் சில முக்கியமான விஷயம் அப்பா அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாலுமே கூட அதையும் புரிந்து கொள்வதற்கு தேவன் அந்த மலையாள மக்களுக்கும் கிருபை செய்திருப்பார். அப்போ நிறைய நம்பூதிரிமார்கள் அன்றைக்கு ரட்சிக்கப்பட்டார்கள் அப்படின்னா அவர்கள் புரிந்து கொள்ளும் அளவுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நேரடி சீஷனாகிய தோமாவின் வார்த்தைகள் இருந்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப குறிப்பிடத்தக்க விஷயம். அதே தோமா தமிழ்நாட்டுக்கு வராரு. சென்னைக்கு வந்து என்ன மொழியை பேசியிருப்பாரு? அரமைக்கு பேசியிருப்பாரோ? அல்லது கேரளாவில் பேசிய மலையாளத்தை பேசியிருப்பாரோ? அல்லது தமிழில் பேசியிருப்பாரோ? பரிசுத்த ஆவியானவர் தோமாவுக்கு கிருபை செய்திருந்தால் நேரடியாக தோமா தமிழில் பேசி சுவிசேஷத்தை சொல்லி இருப்பார். அதே போல அரமைக்கில் பேசியிருந்தாலும் அன்றைய தமிழ், தோமா வந்த முதல் நூற்றாண்டு காலத்தில் இருந்த தமிழுக்கும் அரமேயத்துக்கும் நிறைய நெருங்கிய தொடர்பு இருந்தபடியினாலே அதையும் புரிந்து கொள்வதற்கு தமிழர்களுக்கு ஏதுவாக இருந்திருக்கும். அநேகர் ரட்சிக்கப்பட்டார்கள். அப்போ ஆண்டவர் பாருங்க எவ்வளவு தெளிவா எந்த லாங்குவேஜை செலக்ட் பண்ணா அந்த லாங்குவேஜ் மூலமா அந்த மொழியின் மூலமா சுவிசேஷம் உலகெங்கிலும் பரவும் என்று அவர் கிரேக்கத்தையும் தேர்வு செய்கிறார், எபிரேயத்தையும் தேர்வு செய்கிறார், அரமேயத்தையும் தேர்வு செய்கிறார். முதன் முதல்ல மொழிபெயர்க்கப்பட்ட தமிழையும் அவர் தேர்வு செய்திருக்கிறார். அந்த தமிழுக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பேசிய அரமேயத்துக்கும் ஒரு தொடர்பை வைத்து எந்த வார்த்தையை பேசினாலும் ஜனங்கள் ஆண்டவரை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும், ரட்சிப்பின் சுவிசேஷத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் எவ்வளவு அழகா திட்டம் பண்ணியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தா அது நமக்கு மிக ஆச்சரியமான ஒன்றாக இருக்கும். இப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டிருக்கிற படங்கள்ல இந்த INRI அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, நசரேயனாகிய இயேசு யூதருடைய ராஜா அப்படின்னு பிலாத்து எழுதி என்ன பண்றாருன்னா மேல் விலாசத்தை போடுறாரு. அந்த காலத்துல ஒரு குற்றவாளி சிலுவையில் அறையப்படுகிறான் அப்படின்னா அந்த சிலுவைக்கு மேல என்ன பண்ணுவாங்க, அவன் செய்த குற்றத்தை எழுதி வைப்பாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் நீதிமான் என்று பிலாத்து காண்கிறான். அப்ப அவர் மேல் சுமத்துவதற்கான குற்றம் ஒண்ணுமே கிடையாது. எந்த குற்றத்தையும் காணேன் அப்படின்னு அதே பிலாத்து சொல்லியிருக்கிறான். இப்ப என்ன பண்றான், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மேல சாட்டின குற்றம் என்ன அப்படின்னா, இவன் தன்னை யூதருக்கு ராஜா என்று சொன்னான். அப்படி சொன்னாதான் அந்த கவர்னருக்கு எதிராகவும் அங்கே இருக்கிற ஆட்சியாளர்களுக்கு எதிராகவும் இயேசு கிறிஸ்து குற்றம் செய்ததை போல குற்றம் சாட்ட முடியும். அப்பதான் சிலுவைக்கு கொண்டு போக முடியும். அதனால அவங்க சாற்றின குற்றம் என்ன அப்படின்னா, இவன் தன்னை ராயனுக்கு எதிரி போல தன்னை யூதருக்கு ராஜா என்று சொல்லுகிறான் அப்படின்னு குற்றம் சாட்டினாங்க. அந்த குற்றத்தையே இவன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, பிலாத்து நசரேயனாகிய இயேசு யூதருடைய ராஜா என்று எழுதி மாட்டிட்டார். இப்ப எல்லாம் வந்து சொல்றாங்க, யோ நீ இப்படி எழுதி போட்ட, நசரேயனாகிய இயேசு யூதருக்கு ராஜான்னு எழுதி போட்ட. அப்ப இதை பார்க்குறவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க? தான் யூதருக்கு ராஜாவென்று சொன்னதுதான் இவன் செய்த குற்றம் என்று எழுதுவையும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதற்கு பிலாத்து சொல்லிட்டாரு, நான் எழுதினது எழுதினது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா நமக்கு தெரியும், எபிரேயு, கிரேக்கம், லத்தீன் இந்த மூன்று மொழிகள்லாம் இங்க எழுதப்பட்டிருந்தது. பிலாத்து ஒரு கணக்கு போட்டிருக்கிறான். என்ன கணக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா, அரமைக் மொழியில எழுதுனா இயேசு கிறிஸ்துவ சிலுவையில் அறையும் போது கூடி பார்க்க வருவாங்களே, அவங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். நசரேயனாகிய இயேசு, அதாவது நாசரேத்தூரில் வாசம் பண்ண இயேசு யூதருக்கு ராஜா அப்படின்னு பிலாத்து எழுதி கையெழுத்து போட்ட மாதிரி தெரிஞ்சு போயிடும் அவங்களுக்கு. இப்போ படித்தவங்களுக்கு தெரியும், இயேசு கிறிஸ்துவ சிலுவைக்கு கொண்டு வந்தாச்சு, ரைட்டு, நம்ம வேலை முடிஞ்சது, போகலாம் அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஆனால் பாமரர்கள் எப்பொழுதுமே எதை சொன்னாலும் அதை சிறுபிள்ளை போல ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். அதனால தான் சுவிசேஷம் தரித்திரருக்கு அறிவிக்கப்படுகிறது அப்படின்னு ஆண்டவராகிய தேவன் ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக அழகா தீர்க்க தரிசனத்தை சொன்னாரு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாகவும் சரி, அதற்கு பிறகு வந்த அப்போஸ்தலர்கள் மூலமாகவும் சரி, இன்றைக்கு வரைக்கும் சுவிசேஷத்தை சிறு குழந்தை போல ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் யார் அப்படின்னா ஏழை எளியவர்கள் தான், தரித்திரர்கள் தான், இந்த உலகத்தால் ஒதுக்கப்பட்டவர்கள் தான் அப்படிங்கிறது. அப்ப பிலாத்து என்ன பண்றான், இந்த ஏழை எளிய மக்கள் நிறைய பேர் இருப்பாங்க, எண்ணிக்கையில் அடங்காம இருப்பாங்க. இவங்க இந்த இயேசுவை யூதருடைய ராஜா என்று வைத்துக் கொள்ளக்கூடாது என்று திட்டமிட்டு என்ன பண்ணிட்டான் தெரியுமா? அந்த அரமைக் லாங்குவேஜை மட்டும் தவிர்த்துட்டான். அப்ப படிச்சவங்க மட்டும்தான் அதை படிக்க முடியும், கல்வி அறிவு பெற்றவங்க மட்டும்தான் அதை படிக்க முடியும். ஒருவேளை அந்த மனிதனுக்கு அரமைக்கு மட்டும்தான் தெரியுது அப்படின்னா அங்க என்ன எழுதி இருக்குதுன்னு அந்த மனிதர்களால படிக்க முடியாது. அப்ப என்ன நடக்கும்? இவர்கள் இயேசுவை ராஜா என்று ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனா மற்றவர்களுக்கு தெரியும் பிலாத்து எழுதுனது இப்படி, வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி தெரியும். இப்படி பிலாத்து பிளான் பண்ண தேவன் என்ன பிளான் பண்ணார் தெரியுங்களா? இந்த மொழிகள் மூலமாகவே எபிரேயம், லத்தீன், கிரீக், இதுல தானே பிலாத்து அதிகாரத்தோட எழுதி வச்சான். அரமைக் அப்படிங்கிற மொழியவே அவன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா விட்டுட்டான் பார்த்தீங்களா, தவிர்த்துட்டான் பார்த்தீங்களா, ஒதுக்கிட்டான் பார்த்தீங்களா. ஆனா தேவனாகிய கர்த்தர் என்ன பண்ணார்னா, ஆட்சி அதிகாரத்துக்கு உட்பட்ட பிலாத்து எந்த மொழியை ஒதுக்குனானோ அந்த மொழியை கொண்டே கர்த்தர் உலகெங்கிலும் சுவிசேஷத்தை அறிவித்தார். இதுதான் பயங்கரமான விஷயம். இப்ப தேவனுடைய திட்டம் எந்த மனிதனுடைய திட்டத்துக்கும் மேலான ஒன்றாக இருக்குது. எந்த மனிதன் சுவிசேஷத்தை தடை செய்ய முயற்சி செய்தாலும், பரிசுத்த வேதாகமத்தை தடை செய்தாலும், கிறிஸ்தவத்தை தடை செய்தாலும், தேவன் ஒரு ரூட்டை வச்சிருப்பாரு. அந்த ரூட் யாராலையும் அதிகமாக கவனிக்கப்படக்கூடாத ஒரு ரூட்டாக இருக்கும். அந்த ரூட்ல சுவிசேஷம் தீயா பரவிக்கிட்டு இருக்கும். பிலாத்து ஒதுக்கினான், தேவனோ அந்த மொழியையே பயன்படுத்தினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யூதர்களின் ராஜா மட்டுமல்ல, அவரது நாமம் ராஜாதி ராஜா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ பிலாத்து யூதர்களின் ராஜா என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மட்டுப்படுத்தி எழுதி வைத்தான். ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ ராஜாதி ராஜாவாய், எல்லா இந்த பூமியில் இருக்கிற எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம் கொண்டவராய் இந்த உலகத்துல இன்றைக்கும் வணங்கப்படுகிறார், ஆராதிக்கப்படுகிறார். ஒவ்வொரு நொடி பொழுதும் நம்முடைய கண்களுக்கு தெரியாம, காதுகளுக்கு கேள்விப்படாம யாரோ ஒரு மனிதன் தன்னுடைய தாய்மொழியில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்த நற்செய்தியை படித்து கொண்டிருக்கிறான் அப்படின்னா, ஆண்டவர் அந்த அரமைக் மொழியின் மூலமாக உலகெங்கிலும் நற்செய்தியை கொண்டு சென்று அவரவர் தாய்மொழியோடு கூட அந்த அரமைக் மொழியை தொடர்பு படுத்தி தம்முடைய சுவிசேஷத்தை அறிவித்தார். இப்படி இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் உலகெங்கும் சென்று கொண்டிருக்கிறது. அதனுடைய முடிவாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு சீக்கிரம் வரப்போகிறார். அப்போ தேவனுடைய திட்டங்கள், தேவனுடைய சித்தம், தேவன் இந்த பூமியிலே செய்கிற காரியம் மனித ஞானத்துக்கும் மனித அறிவுக்கும் அப்பாற்பட்ட ஒன்றாக இருக்கிறது அப்படிங்கிறத மட்டும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட நம்ம சந்திப்போம். கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.